Hello friends, Siragadikka Aasai serial next எபிசோடுக்கான review பார்க்கலாம் வாங்க. சீதாக்காக முத்து இருந்துட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு வராரு. வந்த உடனே தாலி கட்டி முடிஞ்சதுமே முத்து இருந்துட்டு மீனா கிட்ட சொல்றாரு என்னன்னா, இங்க பாரு மீனா, சீதா அழுதான்னா இந்த கல்யாணத்துக்கு வந்தேன், இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீ இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, இனிமே நீயும் எங்க வீட்டுக்கு வந்துடாத, நானும் உங்க குடும்ப விஷயத்துல எதுலையுமே நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கிளம்பிடுறாரு. இதெல்லாம் கேட்ட நம்ம சீதாவோட அம்மா இருந்துட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா கிட்ட வந்துட்டு, இங்க பாரு மீனா, அதுக்காக தான் நான் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன், நீ எதுவும் பண்ணாதரி பண்ணாதரின்னு. இப்போ உன் வாழ்க்கை நடுத்தெருவில் நிக்குது, இப்ப யாரு பொறுப்பு இதுக்கு? சீதாவோட வாழ்க்கையை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இப்போ உன்னோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறியே, இப்ப என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி ரொம்பவே பதறி போய் அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, முத்துவோட அப்பா இருந்துட்டு, நான் முத்துவை சமாதானப்படுத்திக்கிறேன், நீ வீட்டுக்கு வந்து சேருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜயா இருந்துட்டு, இங்க பாரு மீனா, வீட்டு பக்கம் எதுவும் வந்துடாத, வந்தனா முத்து சும்மாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் கிண்டல் பண்ணிட்டு போறாங்க நம்ம மீனாவை. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு அழுதுட்டே நிக்கிறாங்க. சீதா வந்துட்டு, இங்க பாருங்கக்கா, என்னால தானே உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை, ரொம்ப சாரிக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சீதாவோட அம்மா இருந்துட்டு, சாரி கேட்டா அவளோட வாழ்க்கை சரியா போகுமாடி, உன்னோட வாழ்க்கைய நீ காப்பாத்தணும்னு நினைச்சு உங்க அக்காவோட வாழ்க்கைய நடுத்தெருவுல நிறுத்திட்டேடி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்ற மாதிரி சாபம் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அருண் இருந்துட்டு, இங்க பாருங்க ஆண்டி, என் முன்னாடியே சீதாவை திட்டாதீங்க, இப்படி கல்யாணம் பண்ண நான் அன்னைக்கே இப்படி சாபம் விட்டா நாங்க எப்படி நல்லா வாழ்றது? அவர் தான் முத்து தான் புரிஞ்சுக்காம பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்காருன்னா நீங்களும் அவருக்கு ஏத்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே, இது கொஞ்சமாவது நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சீதாவோட அம்மா இருந்து, நீங்க பண்ண தப்ப இப்ப நியாயப்படுத்தி பேசிட்டு இருக்கீங்களா? எல்லா தப்பையும் நீங்க பண்ணிட்டு இப்ப எல்லா தப்பையும் எங்க மாப்பிள்ளை பண்றாருன்னு சொல்றீங்களா? இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க ஆண்டி, உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது, இவ்வளோ பெரிய சின்ன விஷயத்த எதுக்காக இவ்வளோ பெருசா ஆக்கணும்னு எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. திரும்ப திரும்ப அதுவே சொல்லாதீங்க, உங்களுக்கு எதனால அவர் கோவப்படுறான்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மீனாக்கு வந்து மேலும் மேலும் என்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.